Hi friends, welcome to Thread Art Chennai. என்னடா இது கற்றுக்கொண்டே business பண்ணலாம் அப்படின்னு போட்டிருக்காங்களேன்னு பார்க்கலாம். ஆமாங்க, சில்க் த்ரெட் jewelrymaking தான். இந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து கற்றுக்கிட்டதுக்கப்புறம் தான் பிஸ்னஸாக எடுத்து பண்ணணும்னு இல்லை. நீங்கள் வந்து பிகினர்ஸாக இருந்தால் கூட நீங்கள் வந்து இதை வந்து கற்றுக்கொண்டு இருக்கும்போதே நீங்கள் வந்து பிஸ்னஸாக எடுத்து பண்ணலாம். ஸோ அந்தளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான பிஸ்னஸ்ஸு அண்ட் வந்து அதிக லாபமும் உங்களுக்கு வந்து தரக்கூடிய ஒரு சூப்பரான பிஸ்னஸ்ஸுன்னு சொல்லலாம். நிறையா லேடிஸ் வந்து வெளியில் போய் வந்து அவங்களால எந்த ஒரு விஷயம் கற்றுக்கொள்ள முடியாதவங்க வீட்டில் இருந்துக்கிட்டே ஈஸியாக கற்றுக்கலாம். அதை வந்து ஒரு பெரிய பிஸ்னஸாகவும் நீங்கள் எடுத்துகிட்டு கொண்டுட்டு போகலாம். அந்த மாதிரி நினைக்கிறவங்க வந்து இந்த பிஸ்னஸை வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். இது எப்படி கற்றுக்கணுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து நம்ம சேனல்லே வந்து கிளாஸோட வீடியோஸ் எல்லாமே போட்டிருக்கேன். ஸோ அதை பார்த்து வந்து நீங்கள் ஓனாக வீட்டில் இருந்தே கற்றுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் குரூப்பில் கூட ஜாயின் பண்ணி கற்றுக்கலாம். குரூப்பில் ஜாயின் பண்ணி ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் வந்து டீட்டெயில் சொல்லிவிட்டு உங்களை வந்து குரூப்பில் வந்து ஆட் பண்ணிடுவேன். இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து என்னுடைய ஸ்டூடெண்ட் வந்து இந்திரா தேவி ஃப்ரம் தென்காசி. இவங்க வந்து இவங்களுடைய கிளாஸை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இவங்களுடைய ஒர்க்கை தான் வந்து நாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி நீங்களும் வந்து இதை வந்து பிஸ்னஸாக வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து நம்ம குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு சில்க் த்ரெட் jewelrymaking வந்து நீங்கள் ஈஸியாக வந்து கற்றுக்கலாம். என்னுடைய வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.